அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று norwayயில் Trondheimஇல் நிற்கின்றேன். அங்கு இதுக்கு முதல் உள்ள வீடியோ பார்த்திருப்பீங்கள். தியாகலிங்கம் அண்ணா சந்திராக்காவே பற்றி அறிமுகம் செய்தது போட்டிருந்தேன். அவர் அதில் மிருதங்கமுமே வந்த காலத்திலிருந்து இன்று வரை படிப்பித்துக் கொண்டும் இருக்கின்றார். அதை விட சந்திராக்கா சங்கீதம் பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கிறது அந்த துறையில் இருந்து கொண்டிருக்கின்றார். தமிழ் மன்றத்திலே அவர்கள் இருந்து வருகின்றார்கள். பொது சேவையாக பிள்ளைகளுக்கு படிப்பித்துக் கொண்டு இன்று வரை படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களைத்தான் தொடர்ந்து இன்றைய காணொளியில் சந்திக்க போகின்றோம். இங்கத்தே அதாவது இங்க வாழுகின்ற தமிழ் மக்கள் எப்படியான வாழ்க்கை முறை, சாப்பாட்டு முறை, மற்றது எப்படி இங்க உடம்பு அதாவது உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்றதையும், எப்படியான வேலை தமிழ் மக்கள் இங்கு எப்படியான வேலைகளை கூடுதலாக செய்கின்றார்கள் என்ற விஷயத்தை தான் பார்க்க போகின்றோம். முதல்ல நாங்கள் அவர்கள் சந்திரா காட்ட போறோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை முதல் வீடியோவில் எல்லாரும் பார்த்திருப்பினும் அதுல இந்த காணொலியில கணக்கு அறிமுகம் தேவையில்லை, நேரடியாகவே விஷயத்துக்கு போவோம்.
ம்.
உங்கள்கிட்ட நான் கேட்கிற முதல் கேள்வி அக்கா, இங்க குளிர், அதாவது ஜெர்மனியிலிருந்து நாங்க வந்திருக்கின்றோம், அங்கே பார்க்கிலும் இங்க கூடுதலான காலம் குளிர் இருக்கின்றது. அந்த குளிர் நாட்டில வாழ்ற நீங்கள் உங்களோட வாழ்க்கை முறை எப்படி போகின்றது? இங்கத்தை குளிருக்கு எப்படியெல்லாம் நீங்கள் சமாளித்துக் கொள்றீங்கள்?
யா, சரியான குளிர் தான் நீங்க சொன்ன மாரி. ஆனால் நாங்கள் அதுக்கேற்ற மாரி உடுப்புகள், தொப்பி, கையுறையெல்லாம் போட்டுக்கொண்டு தான் போவோம். ஆனால்
இங்க சமர் எவ்வளவு காலம் இருக்கும்? குறிப்பிட்ட எத்தனை மாதம் உங்களுக்கு பிளஸ்ல இருக்கிறதோ அல்லது ஒரு நார்மலான ஒரு உடுப்பு ஜாக்கெட் போடாம போகக்கூடிய காலம் எவ்வளவு காலம் இருக்கும்?
யா, நீங்கள் கேட்டதற்கு 6 மாதம் நாங்கள் ஜாக்கெட் ஒன்றும் இல்லாம போகலாம். ஆனா சில நேரம் கொஞ்சம் குளிரும். அப்ப ஒரு மெல்லிய ஜாக்கெட் மாரி போட்டுக்கொண்டு போகணும். மற்றும்படி விண்டர் சப்பாத்து போடணும்.
நான் பார்த்துருக்கிறேன், அங்க போடுற நாங்கள் போடுற சப்பாத்துக்கும் இங்க போடுற சப்பாத்துக்கும் வித்தியாசமே இருக்குது. பெரிய தடிச்சு எல்லாரும் பெரிய லாடன் பூட்டின மாதிரி தான் சப்பாத்தை போட்டு கொண்டு போகின்றார்கள்.
யா.
குளிருக்கு எப்படி நீங்க வழுக்காம நடந்து செல்றீங்க?
ஓ!
இங்கத்தை குளிருக்கு
இங்கத்த குளிருக்கு நாங்கள் ஒரு கீழ வந்து வழுக்காமல் ஒரு இது உண்டு, உபகரணம் ஒன்று இருக்குதுங்க. அநேகமா எல்லாரும் அத வேண்டி வச்சுக்கிறோம், வழுக்கி விழாமல். ஆனா நான் 2 தரம் வழுக்கி விழுந்திருக்கிறேன்.
அது போட்டுமா?
அது போட்டும். யா.
அதன் அந்த ஆணியால கொழுவப்பட்ட ஒரு ரப்பர் இது, செருப்பை கவர் பண்ணி அப்படியே போடுவீங்க வழுக்காம இருக்கிறதுக்கு.
அப்ப ஆணியால கொழு யா. உண்மை. வழுக்காமல் இருக்கும்.
ஓ
சின்ன பிள்ளைகள் அதுக்கு பழகிட்டினம்.
ஆ.
இப்ப நாங்கள் வயது வந்தப்புறம் அது கட்டாயம் போட்டுக்கொண்டு தான் போகணும்.
போடு. ஆஹ.
ம்.
அது இங்கே எல்லாருமே கூடுதலாக போடுகின்றார்கள்.
யா, இங்க எல்லாரும் வச்சுக்கினோம்.
வச்சிருக்கீங்க.
ஹேண்ட்பேக்கை கொண்டு போவினோம்.
ஆ.
வழுக்கலான இடங்களை எடுத்து போடுவினோம்.
எடுத்து போடு. உடுப்புகள் எல்லாம் என்ன மாதிரி இங்கே புரிம்பாயே தடிச்ச சோக்ஸ் தடிச்ச உடுப்புகள் என்று சொல்லி கொஞ்சம் தரமானதாக இருக்கும். அப்படித்தானே?
ஓ! உண்மதான். இங்க என்னண்டா இதுக்கு ஏற்ற மாரி உடுப்புகள்லாம் விப்பினம் கடையில.
ஆ. ஆ.
கொஞ்சம் தடிச்ச உடுப்புகள், உதாரணத்துக்கு சொக்ஸ் எல்லாம் சரியான அந்த உண்மையான உள்ளன்னு சொல்றது இங்க.
ஆ. ஆ.
எனக்கு விட தெரியல அது தமிழ்.
ஆ.
அதில சொக்ஸுகள், மற்றது ஜக்கெட்டு, மற்ற ஸ்வெட்டர் எல்லாமே இருக்கும்.
ஆ. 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 ஆ.
அப்ப அதுகள் நாங்க வேண்டி பாதுகாத்து வச்சிருப்போம் அத.
பாதுகாத்து.
ம்.
வேலிகளுக்கு போறதுண்டா எல்லாம் அதுக்கு நல்ல இல்லையென்று கவனிக்கணும். என்ன நடுக வெளியில போறபடியினால வேலிகளுக்கு.
யா, நான் வெளியில போயக்க உண்மையாக நல்ல உடுப்பெல்லாம் போட்டுக்கொண்டு போகணும்.
ஆ.
சில பேர் தெரியாத கொஞ்சம் குறைய உடுப்ப போட்டுக்கொண்டு போவினம்.
ஆ.
ஆனா பிறகு வந்து சொல்லுவினம், தங்களுக்கு கழுத்துக்கு நோவுது, கைக்கு நோவுதுன்னு சொல்லுவினம்.
கைக்கு என்று சொல்லுவேன்.
ம். ஆனா நான் அநேகமா நானும் இவரும் கவனிச்சு அத போட்டுக்கொண்டே போவோம் நாங்கள்.
ஓ பிள்ளைகளுக்கும் அதை கவனிச்சு தானே ஆக வேணும்.
ம். ம். அனுப்போணும். யா.
நீங்கள் இதுல ஒரு சின்ன விஷயம்னா, அந்த சப்பாத்துக்கு போடுறேன்னு சொல்லி சொன்னீங்கள். அது உண்மைதான். குளிர் நாடுகள் கனடாவிலேயும் கூட அப்படி பாவி நான் இதுவரையிலே அறியல. இங்க வந்துதான் அந்த ஆணி பூட்டின இதை கொழுவுறத
ம்.
ஆ.
பார்த்திருந்தேன்.
ம்.
இதுக்கு முதல் எனக்கு தெரியாது அதை பற்றியே.
ம்.
கார்களுக்கும் அப்படி இருக்குதா? ஏன்னு சொன்னால் நான் அங்கே பார்க்கல வழக்கலன்னு சொன்னா கார் 30 நாள் ஓடும். இங்க 70 60 70 எல்லாம் இழுத்து கொண்டு போக்கிட்டு இருந்து இவ்வளவு வேகமா சறுக்காம ஓடுதுண்டா.
ம்.
அதுக்கப்புறம் தான் சொல்லிச்சுன்னா ஆணி பூட்டின இது டயர் போட்டிருக்கன்னு சொல்லி.
அ.
ம்.
யா, இங்க சம்மருக்கு வேற ஒரு சில்லு பாய்ப்பினம். விண்டருக்கு எல்லாரும் கட்டாயம் மாத்தோணும். ஒரு முள்ளு மாரி போட்ட டயர் ஒன்று இங்க இருக்குது.
மாத்த வேணும்.
அப்ப அநேகமா எல்லாரும் மாத்தித்தான் ஓடுவினம். அப்படி இருந்தும் சில நேரம் வழுக்கிறதான்.
ஓடுங்க.
ம்.
சரியான வழுக்கலா இருக்கும் இங்க. ம்.
அடுத்து அண்ணாட்ட போவோம். வணக்கம் அண்ணா.
ம்.
நீங்கள் 82லயே வந்தேன்னு சொன்னால் அந்த நேரம் இதுக்கு கூடுதலான குளிர் இருந்ததா அல்லது இப்ப உள்ள வித்தியாசம் இருக்கா? நீங்க 82 வந்ததுக்கும் இப்ப 2025 நெருங்கி கொண்டிருக்கிற காலகட்டத்துக்கும் இவ்வளவு காலத்துக்கு குளிர் வித்தியாசப்பட்டிருக்கா அல்லது ஒரே மாதிரி இருக்கா?
ம். இல்லை, இப்போ சில வருஷங்களில் சரியான குளிராக இருக்கும், சில வருஷங்களில் குளிர் குறைவு.
சரியான குளிரா இருக்கு.
சினோ கூட அடிச்சா குளிர் குறைவாக இருக்கும், சினோ அடிக்காட்டிக்கு குளிர் கூட.
நீங்களும் வழுக்கி கிழக்கி விழுந்திருக்கிறீங்களா?
ஆனால் நானும் 3 இடம் விழுந்தேன். என்றால் நாங்கள் சில நேரம் அந்த சினோ விழுந்தாலும் அந்த அடுத்த நாள் மழை பெய்யுது, பிறகு அந்த மைனஸுக்கு போனோடனே அது இறுகிடும்.
உருகிடும்.
இறுகிடோன்னு நாங்கள் எப்படியும் காலுக்கு அந்த ஆணி போட்ட சப்பாத்து போட்டாலும் அது சறுக்கத்தான் செய்யும்.
சறுக்கத்தான் செய்யும்.
அவனால் 3 இடம் விழுந்தேன்னா விழுந்து சறுக்கும்.
அது போட்டதே சறுக்கும், ஆணி போட்டது.
ஆனால் அந்த வழுக்கல்ல சொல்லுக்குள்ளாது. ஆனால் கவனமாக போகிற நாங்கள் என்றாலும் வலிக்கு விழத்தான் செய்யுது. குளிர் ரொம்ப கொஞ்சம் சாட்டில் கொஞ்சம் கொஞ்சம் குளிர் தான் இருந்தது. இப்போ பழையனப்புறம் கொஞ்சம் குறைவு. அது நாங்கள் அதுக்கு தக்க மாதிரி உடுப்பில் போடுறோம். நாங்கள் உடுப்பில் போட்டோன்னா அந்த குளிரை தாங்கலாம்.
இப்ப சில பேர் சொன்னா இப்போ காலப்போக்குல இப்ப முந்தி வந்ததுல இருந்து 84 85ல விட இப்ப கொஞ்சம் குளிர் குறைவு, வெக்க கூடன்றது உண்மையா?
ம்.
குளிர் இருந்தாலும் அப்ப இருந்த குளிர் இல்லைன்னு சொல்லி
ஓ அது என்ன ஒரு காரணம் வந்து குளிர் குறைஞ்சனும் போகுது இல்லைன்னு சொல்லலாம். சொன்னா நாங்கள் ஓரளவு இங்கே குளிருக்குன்னா பழகிட்டோம்.
பழக்கப்பட்டுட்டீங்க.
முந்தி பழகையில் இப்போ கொஞ்சம் பழகினபடியால் இந்த குளிர் பெருசாக எங்களுக்கு பெருசாக தாக்கி தெரியுதே இல்லை.
சரி,
-10க்கு மேலே போனால் குளிர் தான், எப்படியும் குளிர் தான்.
குளிரும்
நான் இங்கே நூறைக்கு வந்த ஒருக்கா மாத்திரம் -24 வந்தது.
24 வந்தது.
அப்புறம் 3 வருஷத்துக்கு முதல் 24 வந்தது.
அதுக்கப்புறம் கூடினா குளிர்.
அதான் கூடின குளிர் குளிர் தாங்கினாங்க. அப்போ கூடின குளிர் நாங்கள் பெருசாக வலிக்கிறே இல்லை. நான் வேலைக்கு போய் கேட்டால் போகத்தாமனு இப்போ நான் பென்ஷன் தானே. குளிர்னா பெருசாக வலிக்கிறே இல்லை.
வலிக்கிறேன்.
ம்.
நேரத்துக்கெல்லாம் இருட்டின மாதிரி இருக்கும்.
இருட்டு இங்கெல்லாம்
எப்படி இருக்கும் உங்களோட உணர்வு? இப்படி இருக்கேங்கள?
அதான் 3 மணிக்கெல்லாம் இருண்டுரும். ஆனால் அதை பார்க்க தான் ஒரு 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 பிசதாக இப்போ இலங்கையில் என்றால் எங்களுக்கு அப்படி இல்லானே. இந்த வெள்ளனை இருன்றது அந்த எங்களை அந்த பகல் பொழுது காணாத மாதிரி இருக்கும்.
காணாத மாதிரி இருக்கும்.
அது ஒரு இதுதான், அது ஒரு வித்தியாசம்தான்.
மற்றதுன்னா இங்கத்தைய சாப்பாட்டு முறை எப்படி போகுது? இப்ப குளிர் கூட எப்படியான சாப்பாடுகளை கவனிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
அதான் இப்போ சாப்பாடுவே சொல்கிற வேண்டாம். நாங்கள் குளிர இருக்கக்குள்ளே கூடுதலாக மாமிச சாப்பாடு சாப்பிட்டு தான் தாங்கலாம்னு சொல்லினோம்.
அது உண்மைதானா? நீங்க
அது உண்மை தான். என்ன இப்போ நாங்கள் தனியாக மரக்கறி என்றால் அது எங்களுக்கு குளிர் தாங்க உண்மையில்.
சாப்பிடுற நேரம் இப்ப குளிர்காலம் என்று சொன்னால் ஒரு நேரம் சூடா சாப்பிடுவீங்களோ இல்ல மற்ற நேரங்களும்?
ம். அநேகமாக நாங்கள் மத்தியானம் சூடாக சாப்பிடுவோம். இரவும் அநேகமாக புட்டு இடியப்பம் வச்சு அது சூடாக சாப்பிட்றானே. குளிருக்கு காலைமேல அநேகமாக பான் தான்.
காலை மேல பான் தான். பான்
இல்லாட்டி ஓட்ஸ் காய்ச்சி ஓட்ஸ் வந்து செய்து குடிப்போம்.
காய்ச்சி ஓட்ஸ் கஞ்சியா?
கொஞ்சம் குடிப்போம்.
காலை மேலே அப்ப பான் தான் மெயினாயே.
பான் பான் தான் கூட சாப்பிட்றோம்.
இங்க புட்டுக்கிட்டா விற்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது தானே?
நேரம் கிடையாது. இலங்கை மாதிரி ஒவ்வொரு செய்யலாது. இப்போ கொரியாவில் நேரம் தான் அதை செய்து சாப்பிடலாம்.
அதாவது சாப்பாடு அப்படின்னு சொல்லிக்கல மத்தியானம் சோறு கறின்னு எடுத்தால் இப்ப கூடுதலா நீங்கள் எங்கட சோறு கறி புட்டண்டு ஏசியன் சாப்பாடா அல்லது இவங்கட இந்த நாட்டு சாப்பாட்டு முறையா கையாளுறீங்க?
நாங்கள் தான் இப்போ உதாரணமாக இப்போ செவ்வாய்க்கிழமை மரக்கறி, அப்போ அது நாங்கள் சோறு கறி தான் செய்கிறது. அப்புறம் வெள்ளிக்கிழமை மரக்கறி. மற்ற நாளில் இப்போ செவ்வாய் வியாழன் இந்த திங்கள் வியாழன் எல்லாம் வாங்குற நூறையும் சாப்பாடு செய்வோம். பிறகு வெள்ளிக்கிழமை மரக்கறி சமைக்கிறது. சனி ஞாயிறும் மச்சம் சமைக்கிறான். என்ன மச்சம் தேவைன்னு மச்சம் செய்கிறது. ஆனால்
இப்ப கோயில் திருவிழா வரைக்கும் அந்த மாதம் ஃபுல்லாயே மரக்கறியா கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த நேரம் மரக்கறி தான் கிட்டத்தட்ட.
என்ன
ஆவணி மாதம் கூடுதலாக மரக்கறி தான். பிறகு அங்கால தசை பூஜை வரும். பிறகு அங்கால கந்த சட்டி, அது தொடர்ந்து மரக்கறி தான் பெறும். ஒன்றும் செய்யலாது.
அதை விட்டா மச்சம்தான். அப்ப கூடுதலா மச்சம் சாப்பிடணும்னு சொல்றீங்க.
மச்சம்தான். என்ன ஒரு குளிருக்கு.
எப்படியான மச்சத்தை நீங்க கூடுதலா எடுக்கிறீங்க குளிருக்காக?
அடுக்கதான் கூடுதலாக அந்த நாங்கள் கூடுதலாக சிக்கன் கறி தான் கூட சாப்பிட்றது.
ஆ,
ஆட்டுக்கறி எங்களுக்கு பெருசாக விருப்பம் இல்லை, நாங்கள் கிடக்கிற சமைக்கிறோம் நாங்கள்.
ஆ,
ஆனால் அவங்களோட நுரையும் சாப்பாடு கணக்கு இருக்குது, அவங்களோட ரெடிமேட் டைம் இருக்குது, இல்லாட்டி நாங்கள் ஒன்றும் செய்கிறோம் நாங்கள்.
வேண்டியும் செய்யறது.
அதிலும் நாங்கள் சாப்பிட பழகிட்டோம்.
ஆ, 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 ஆ.
விட அதை செய்கிறோம் நாங்கள். அதெல்லாம் சாப்பிட வேண்டியதான் அந்த குளிர்களை தாங்கக்கூடியா இருக்குது, தாங்கக்கூடியா இருக்குது.
தாங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இல்லாட்டிக்கு குளிர் உண்மையில்.
வருத்தங்கள், எலும்புகள் பிரச்சனை இருக்குது.
அந்த ஆ
அக்கா, உங்களோட கருத்து, இங்க உங்களுக்கு மச்சங்கள் எல்லாம் ஒத்து போகுதா இவங்கட சாப்பாட்டு முறைகள்?
யா, நான் வந்த ஸ்டார்ட்ல எனக்கு இவே தந்த சாப்பாடு ஓகேன்னு சாப்பிட்டேன். நான் இங்க ஹொட்டோக்குன்னு சொல்லுவினம். அது எனக்கு கூட விருப்பம். அதோட மற்றது இந்த ஹம்பர்கர் மாரி வெஜிடேரியனும் இருக்குது, மச்சத்துலேயும் இருக்கு.
மச்சத்திலேயும் இருக்கு.
அதுவும் நான் ஸ்டார்ட்ல சாப்பிட்டேன் நான். அப்ப எல்லாரும் என்ன பார்த்து கேட்டுச்சுன்னா, என்ன நீங்க வந்த உடனே நார்வேஜன் சாப்பாடு சாப்பிட்றீங்களாண்டு. அப்ப எனக்கு இன்னும் சரி இந்த சாப்பாடு நல்லா பிடிக்கும். ம்.
ஒத்துக்கொண்டது குளிரும் தாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ யா, குளிரும் தாங்கும்.
ஆ, ஆ,
அப்ப அநேகமா இவர் சொன்ன மாதிரி சம்மர்ல கூட நாங்கள் மரக்கறி தான் திருவிழாக்கள் இதுகள் வாரபடியா.
ஆ, வர்றபடியா
இப்ப வின்டர் வரைக்கும் இவ சாப்பாடுகள் சாப்பிடுவோம் கூட.
சாப்பிடுங்க.
ம்.
பண்டி இறைச்சி குளிரண்டி வினம் அதை. ஆனா இங்க குளிருக்கு அதை சாப்பிடப்படுது. அது உங்களோட கருத்து என்ன? அதை சாப்பிடலாமா? அது என்னத்துக்காக அதையுமே கூட சாப்பிடுறார்கள்?
ஓ, என்னண்டா இங்க norwayல அவே சொல்லுவினம், அதான் அவன் மெயின் சாப்பாடு அந்த கிறிஸ்மஸ் டைம்ல.
சாப்பாடு
அப்ப அதுக்காண்டி அவை அந்த பன்றி இறைச்சி சாப்பிடுவினம். ஆனா இவைய சொல்ற மாதிரி அப்படி இல்லை. இப்ப நாங்களும் சாப்பிட்டு இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு ஒன்றும் செய்யல.
செய்யல.
நான் சாப்பிட்றேன் நான் கூட.
ஆட்டிறைச்சி குளிரண்டு சொல்றதை நம்புறீங்களா?
இல்ல, அது நான் நம்பல.
குளிருக்கு
ஏன்னா நாங்கள் அதை சமைச்சு சாப்பிட்றோம் வீட்டை.
குளிர் நேரங்களுக்கு ஆட்டிறைச்சி சாப்பிடுறீங்க.
குளிர் நேரம் சாப்பிட்றோம் நாங்கள். யா, ஒன்றுமே செய்யறேன் எங்களுக்கு. ம்.
அப்ப இதை சாப்பிட்டுட்டு உடற்பயிற்சிகள் என்ன மாதிரி சொல்லிவினா, இங்க வெளிநாடுகள்ல உள்ளவே குண்டாவரீனம்ன்றது ஒரு கருத்து பொது மக்கள் எல்லாரிலையும் இருக்குது.
ம்.
இருந்திருந்து சாப்பிடினா வெளிநாட்டுல குண்டாண்டு.
ம்.
என்ன காரணம் இதுக்கு?
இது வந்து அநேகமா நான் நினைக்கிறேன், சில பேர் வந்து படிச்சுட்டு வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறது ஒரு காரணம்.
ஆ,
மற்றும்படி இப்ப என்னண்டா, இப்ப நாங்கள் இங்க பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் இங்க எக்ஸசைஸ் கண்டு போவினோம்.
ஆ,
ஆனா நாங்களும் அதை பார்த்து இப்ப நாங்களும் இப்ப வயது வேற நடக்கிறது, மற்றது கொஞ்சம் தமிழ் பிள்ளைகள் சேர்ந்து எக்ஸசைஸ் யோகா ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கெல்லாம் போகிறோம் நாங்கள் இப்ப.
ஆ, ம், ம்,
அப்போ அதால எங்களோட உடம்பை நாங்கள் கவனிச்சு கொள்கிறோம்.
ஆ, ம், ம்,
இங்க வெளிநாட்டுக்கு ஏற்ற மாதிரி பழங்கள் சாப்பிடுவோம், மற்றது சலாத் சாப்பிடுவோம். மலைக்கெல்லாம் ஏறுவேன் நான், மலையெல்லாம் போகிறேன் நான்.
ஆ, ஆ,
மற்றது ஒரு 1.5 மணித்தியாலும் 2 மணித்தியாலும் நடப்பேன்.
ஆ,
எனக்கு உண்மையா இந்தியன் ஆட்களும் இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸும், அவையோடய நடப்பேன் சேர்ந்து.
ஆ, சேர்ந்து ஆ, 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 ஆ. அண்ணிய கேட்போம். அண்ணன் உங்களோட கருத்து உடற்பயிற்சி இப்ப அக்கா சொல்றா 50 வயசு வந்தா தொடங்க வேணுமென்று.
ம் ம்
உங்களோட கருத்து என்ன?
டாக்டரே சொன்னவர் கிழமையில 3 நாளைக்கு எக்ஸசைஸ் செய்யணும் உண்டு.
ஆ,
அதால நான் இங்கே உங்களோட ரன்னிங் சென்டருக்கு போய் கிழமையில 2-3 நாள் போய் செய்தேன் நான் ஒரு 4-5 வருஷமாக. அப்போ இங்கே வெளிநாட்டில் இந்த குளிருக்கு உங்களோட சாப்பாட்டுக்கு ரன்னிங்கும் கட்டாயம் முக்கியம்.
கட்டாயம் முக்கியம்.
ரன்னிங்கும் இல்லாட்டியும் உங்களோட உடம்பு வந்து வீக்காக போகும்னா இந்த கருத்து.
இப்ப அக்கா சொன்னா 50 வயசு வரை தொடங்கணும். இப்ப என்னுடைய காதை கட்டினது நேரத்துக்கே. இப்ப இங்க படிக்கிற இங்கத்தே நாட்டவர் எல்லாம், அல்லது இப்ப நான் ஜெர்மனி எடுத்துக்கொண்டாலே படிக்கிற காலத்திலே ஃபிட்னஸ் ஃபிட்னஸ் என்று சொல்லி ட்ரைனிங்குக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
ம் ம் ம்
உடம்ப கவனிக்கிறீங்க இல்ல, பிள்ளைகள் எங்களை பார்த்து பேசுற அளவுக்கு இருக்குது.
ம்
நீங்க இப்படி இருக்கிறீங்க, அதுதான் எலும்போல் இதுகள் வருத்தம் என்று சொல்லி அதை பற்றி உங்களோட கருத்து.
ஆ
இப்ப என்னுடைய கருத்துமே நாங்க புலவிட்டுட்டோம் என்றதான் எனக்கு தெரியுது. ஏனென்றா வேலைப்படு வேலைப்படுன்னு வேலையோடையே இருந்தமே ஒழிய எங்களுக்கு அந்த உடற்பயிற்சி தேவை என்றதை யோசிக்க இல்லை.
ஆ ம்
ஏனென்று சொன்னால் இங்கே அந்த சூரிய ஒளி நெடுக கிடைக்காதனால விட்டமின் டி போதிய அளவு இல்லை.
ம் ம் ம்
மற்ற மக்கள் ஒன்று அந்த எலும்பு பிரச்சனைக்கு காரணம் விட்டமின் டி எடுத்துக்கொண்டே இருக்க வேணும்.
ம்
குளிர் நேரங்கள்ல நீங்க டபுளா எடுக்க வேணும். இது எல்லாம் வைத்தியர்மார் சொல்வது இல்லை. என்னன்னு சொன்னால் என்ன சொல்றது, அவை நிக்கினம் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் தானே என்று சொல்லி கூட ஒரு புறம், மற்ற புறம் அவர்கள் இதையெல்லாம் சொல்லி நீங்க வருத்தம் இல்லாம இருந்தால் அவர்களுக்கு வைத்தியர் மாதிரியே பிறகு தேவையில்லை என்ற மாதிரி வந்துடும்.
ம் ம் ம்
எல்லாருக்கும் விளங்கி இருக்கும். இந்த பிரச்சனை கருதி சில பேர் நல்லா பழகினவ அணிஞ்சவ இனச நம்ம மாதிரி பழகினவேண்டா சொல்லுவினம். மற்றவே நார்மலா நீங்க டாக்டர்கிட்ட போனா இதுக்கு போங்க அது போங்கன்னு சொல்லாயினம். அதை நீங்கள் ஒரு நாங்கள் எங்கட தோலுக்கு விட்டமின் டி இங்கத்தே வர்ற வெயில் கூட எடுக்காதாம்.
ம்
ஏனென்றால் அந்த பிரவுன் கலரா இருக்கிறபடினால அவங்கட தோலுக்கு கூட எடுக்கும்.
ம் ம்
அப்ப நாங்கள் ஒன்றில் வெயில் கிடைக்கிற காலம் எந்த நேரம் என்றாலும் உடனே வெயிலுக்கு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ போகணும்.
ம்
அல்லது விட்டமின் டி கட்டாயம் எல்லா இந்த காணொளி பார்க்கிற மக்கள்ன்ற கவனத்துக்கு எங்கட தமிழ் மக்கள் உலகம் பூரா பரவி இருக்கின்றார்கள். விட்டமின் டி குளிசி எல்லாரும் தயவு செய்து எடுங்க உங்களுடைய எலும்புக்கு.
ம்
ம்.
மற்றது நீங்க வேறு என்ன சாப்பாட்டை சாப்பிட்டாலும் மற்ற சத்துக்களை எடுக்கிறதுக்கு கூட இந்த விட்டமின் டி உதவுது.
ம்
ம்.
அதை நீங்கள் ஒவ்வொரு விஷயம் இப்பதான் உங்கள் எல்லாருக்குமே உண்மையில இந்த யூடியூப்லயே ஒவ்வொரு விஷயமும் தேடி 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 நீங்க ஆராயலாம். படிக்கிற இங்க பிறந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த விஷயம் நிறையவே தெரியுது. எங்கட ஜெனரேஷன்ல அம்பிட்டவ இந்த விஷயத்துல கவனம் எடுத்தா கூட என்னடா எல்லாருக்குமே யாரை பார்த்தாலும் முழங்கால் பிரச்சனை, எலும்பு பிரச்சனை, காரணம் இது விட்டமின் டி பத்தாக்குறை.
ம்
மற்றது அதோட மற்ற சத்து கூட நீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் அதை எடுத்துக்கொள்றதுக்கு இந்த விட்டமின் டி இல்லாததுல போதிய அளவு உங்களுக்கு உடம்பு எடுத்துக்கொள்ளுதில்லை.
ம்.
ம்
அந்த உடற்பயிற்சியையும் கொடுக்கதான் எங்கள உள்ள ஃபேட்டு நீக்கப்பட்டு சத்துகளே அந்த தேங்கினது திரும்ப எடுத்து கரைச்சு எங்களோட உடம்ப புதுப்பிக்குது.
ம்.
அதனால நாங்க குளிர் நாடுகள்லயோ வாழ்ற நாங்கள் இங்கால எல்லாருமே உடற்பயிற்சி முக்கியம், மற்றது சாப்பாட்டு முறையும் முக்கியம்.
ம்.
ம்.
மற்றது இதுல ஒரு முக்கியம் என்னன்னா சாப்பாட்டு முறை என்று சொல்லிக்கலாம். என்னுடைய உங்களுக்கு சொல்ல உங்க எல்லாருமே நாங்களுமே அதை கடைப்பிடிக்கத்தான் வேணும். இரவு லேட்டாக சாப்பிடக்கூடாது.
ம்.
ம்.
நீங்கள் எப்ப என்ன இரவு ஒரு நேரம் என்று சொன்னா இத்தனை இப்போ ஒரு கிழமையிலே ஒரு என்னன்னு சொல்றது 1-2 நாள் ஏதாவது ஒரு காரணம் இதண்டு அது வேறு.
ம்.
பொதுவாக 5-6 மணிக்கு பிறகு சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. அதுன்ற கருத்து நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, அது உண்மையில நல்லதான். நாங்கள் இப்போ சின்ன இப்போ வெளியாளுங்காலம் லேட்டாக போட்டுறதுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்றோம். நான் இல்லாட்டிக்கு பொதுவாக 9 மணிக்குள்ளே சாப்பிட்ருவோம்.
சாப்பிட்றோம்,
நான் சில நேரம் லேட்டாக தான் சாப்பிட்றேன். இந்த வெளியால் அலுவலாக போனால், சங்க அலுவலா இல்லை கோயில் அலுவலாக போனால் லேட்டாக தான் சாப்பிட வேண்டி வருது, ஒன்றும் செய்யலாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உடனே சாப்பிட்றோம், உண்மையில நல்லது. அதை நாங்கள் கடைப்பிடிக்கணும்.
கடைப்பிடிக்கணும்.
ஆ.
மாச்சத்து 5-6 மணிக்கு பிறகு எடுக்க வேண்டாம்னு சொல்லப்படுது.
ம். ஆ.
ம்.
நீங்க ஒரு நாள் 2 நாள் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நீங்க பசியோட இருக்கிறீங்க அல்லது முதல் வடிவா பொதிகளை சாப்பிடாட்டி எடுக்கலாம். அடுத்த நாள் அந்த சாப்பிடுற நேரத்தை அப்படி எடுத்துட்டால் கொஞ்சம் லேட்டாக சமிபாடை அடைய விட்டு நீங்க படுங்க.
ம்.
அல்லது அடுத்த அந்த நீங்க சாப்பிடுற நேரத்துல இருந்து 14 மணித்தியாலம் கடந்து தான் அடுத்த நாள் இப்ப விடிய வேலைக்கு சாப்பிடாம இந்த 14 மணித்தியாலம் கடந்திருக்கான்னு பார்த்து நீங்க அதை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உங்களோட உடம்பு ஆரோக்கியம் எங்கட அது
ம்.
ம். அது சரி.
உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்ல மட்டும் நினைக்கிறேன். இது அக்காண்ட கருத்து என்ன மாதிரி? நீங்களும் நேரத்துக்கு சாப்பிடுறது உண்டா அல்லது கவனம் எடுக்கிறீங்களா?
யா, நான் இப்பொழுது கொஞ்சம் கவனம். ஏன்னா முந்தி இவர் சொன்ன மாதிரி நாங்கள் ப்ரோக்ராம் பாட்டு கச்சேரி பழகுறது அப்படின்ட்டு லேட்டாக வந்தால் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ நான் அநேகமாக 8 மணி 9 மணிக்குள்ள சாப்பிட்டுருவேன். அப்படி பசிச்சாலும் பழங்களை சாப்பிடுவோம். இரவில் ஒரு டீயோட பழங்களை சாப்பிட்டுட்டு சூப்பு செய்து கொடுப்போம்.
அதெல்லாம் மற்றது சூப்பு அதுகளெல்லாம் குடிக்கலாம்,
மற்ற ஓட்ஸ் மாதிரி அதுவும் செய்து சாப்பிட்றது. அந்த சுகமானது எங்களுக்கு இரவு படுக்கக்கூடிய இருக்கிற மாதிரி கொஞ்சம் சாப்பாடு செய்து சாப்பிடுவோம்.
அது ஓகே.
மற்றும்படி நீங்கள் கதைச்ச மாதிரி இங்கே வந்து விட்டமின் டி வந்து இங்கே அநேகமாக நூறில் அநேகமாக எல்லாரும் வந்து வேண்டிய பாசை படிச்சுட்டினோம். அதால நாங்கள் டாக்டர்கிட்ட எங்களோட நோர்வேஜியன் டாக்டர்ஸ் இங்கே இருக்கிறோம். அவே எங்களுக்கு கடிதங்களை அனுப்புவினோம். ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா வாங்கோ, உங்களோட உடம்பை செக் பண்ண போகிறோம் என்று செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி மருந்துகள் மற்றது ப்ரெஷர் அதுகள் கொண்டு எல்லாம் கவனிப்பினோம். அதெல்லாம் எங்களுக்கு இங்கே ஒரு வசதி மாதிரி நோர்வேல.
நாங்கள் ஊர்ல இருக்கலே அதை பற்றி தேவையில்லை. ஓட்டோமேட்டிக்காக சூரிய ஒளி போது இளவு கிடைக்குது. மற்றது நேரத்துக்கு நாங்க சாப்பிட்றோம். அதெல்லாம் தண்டை பாட்டுன்னு நடந்து கொண்டிருக்கிறபடியா அதை பற்றி சிந்திக்க இல்லை. இங்கே எல்லாம் மாறி நடக்கிறபடியினால நாங்கள் அதை சிந்திச்சு சரியா செயற்படணும் என்று கூறிக்கொள்கின்றேன். இத்தோட நான் இந்த எங்களுடைய நாங்கள் கதைத்த தகவல்கள் ஒரு சிலருக்கு என்ன பிரயோசனம் படுமென்ற நம்பிக்கை எனக்கு ஒன்று. இந்த இப்படியான விஷயங்களை கவனத்திலே எடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை இத்தோட முடித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி அண்ணா, மிக்க நன்றி அக்கா, மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி, உங்களுக்கு நன்றி.
நன்றி, உங்களுக்கும் நன்றி.
உங்களுக்கு.